தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
கடகம் ராசி இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கான தைரியம் இருக்காது. கடகராசிக்காரங்க அடுத்தவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாங்க. ஏழையாக இருந்தாலும் சரின்னு கல்யாணம் பண்ணி அவங்கள வந்து நல்ல அன்பாக நடத்தி அப்படி கொண்டு வருவாங்க.
கடகராசிக்கு வந்து ஏதோ செட்டே ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி.
இப்போ கடகராசிக்காரவங்களை மேஷராசிக்காரவங்களோட சேர்த்தா ஒரு வேலையும் நடக்காது.
கடகராசியோட நட்பு எப்படி இருப்பாங்க மேடம்? அவங்க நண்பர்களாக இருந்தா எப்படி இருப்பாங்க?
ரிஷபராசி நண்பராக இருப்பாங்க. என்னன்னா அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியம் ஏற்படும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க முனைவர் திருமதி ராஜேஸ்வரி மேடம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஸோ கடகம் ராசி இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
ம்
முக்கியமா இவங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு எது சொல்லுவீங்க?
ம் கடகம் வந்து ஒரு நல்ல ராசி, சந்திரனுக்குரிய ராசி.
ஓகே.
இன்னொன்று செவ்வாய் நீசமாகும் ராசி.
ம்
அதனால மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கான தைரியம் இருக்காது. இவங்கெல்லாம் பெரும்பாலும் ஓடி போகவே மாட்டாங்க. ரொம்ப ரேர் கடகராசிக்காரங்க காதலிச்சு ஓடி போகிறாங்கன்றதெல்லாம் எங்கேயோ ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள்ல நடந்தாதான்.
ம்
ஆனால் ரொம்ப டீப் அண்ட் டிவைனாக லவ் பண்ணுவாங்க. அவங்களே தாய்ப்பாசம் உள்ளவங்க, ஆனால் அவங்களே ஒரு தாய் மாதிரி இருப்பாங்க.
ஓகே.
கடகராசிக்காரங்களெல்லாம் ஒரு பெரிய குடும்பத்தில் கல்யாணம் நம்ம கட்டி கொடுத்தோம்னா நம்ம ரிஷபராசி மாதிரி அந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு ராணி மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை வேலையும் இவங்க பார்ப்பாங்க.
ம்
இது என் வீடு, எங்கள் என் மாமியார், என் மா அப்படி. சிலர்லாம் அந்த அத்தை மாமான்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க அப்பா, அவங்க அம்மா, இந்த இவங்க அப்பத்தா அப்படியெல்லாம் சொல்லுவாங்கள்ல.
ம் ம்
இவங்க அப்படி கிடையாது. இந்த கடகராசிக்காரங்க அந்த குடும்பத்தை அப்படியே ஓன் பண்ணுவாங்க.
ஓகே. ம்
இது முழுக்க என்னுடைய சொந்தம், என் சின்ன நாத்தனா, எங்கள் கொழுந்தேன், அப்படி இப்படின்னு இந்த உறவு முறை சொல்கிறது. அப்புறம் அந்த அவங்க சின்ன மாமியார், இவங்க வீட்டு விசேஷம், எங்கள் ஒன்று விட்டு அண்ணன் வீட்டு விசேஷம், இப்படி எல்லா விசேஷத்துக்கும் போகிறது. ஒரு அந்த குடும்பம் ஃபுல்லாக அவங்களுடைய ஒரு முப்பது நாற்பது பேராவது அவங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரங்க லிஸ்ட்டில் இருப்பாங்க.
ம்
இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு நினைப்பாங்க, அல்லது அண்ணனோட மச்சினே, தம்பியோட நாத்தனார், அந்த மதினியா அப்படி இருக்கும்.
ஆமாம். ம்
இவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலி, இவங்க ஒய்ஃப் ஃபேமிலி அவங்க ஒய்ஃப் ஃபேமிலி அப்படி இருக்கும். இவங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு நாற்பது பேராவது மினிமம் அவங்க சொந்தக்காரங்க லிஸ்ட்டில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் நிறையா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இவங்க மாங்கு மாங்குன்னு ஏதாவது செய்வாங்க. இப்போ ஒரு இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு இந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னா மறுநாள் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டு வருவாங்க. இன்னொருத்தவங்க ஒன்று நல்லா இருக்குன்னா உடனே அவங்களுக்குன்னு ஒன்று செஞ்சு கொண்டு வந்துவாங்க. அந்த ஒரு தாய் பாசம் மாதிரியே அவங்க வந்து எல்லார்ட்டையும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. தியாகசீலர்கள்.
ஓகே. ம்.
மற்றவங்களுக்காக தன்னுடைய நேரத்தை ரொம்ப குவாலிட்டி டைம்ன்றவங்கள, இப்போ அதுதானே ரொம்ப ப்ரெஷியஸ்ஸு.
ஆமா, ஆமா. ம்.
பணம் காசு கொடுக்கறது கூட கொடுத்துடலாம், டைம் கொடுக்க முடியாது. இவங்களுடைய டைமை கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி. அப்போது இவங்களுக்கு இந்த பண்புகள்லாம் நல்லா இருக்கும். ஒரு தாய் பாசத்தோடு நடந்துக்கிருவாங்க. ஆனால் தன் முடிவை வந்து எடுத்து செயல்படுத்த அவங்களுக்கு தைரியம் வராது. அவங்களுக்கு எதுனாலுமே கூட ஒரு ஆள் வேணும்.
ம்.
எப்பா நான் அந்த இங்கே போகணும், இந்த இது வரைக்கும் வர்றியா கொஞ்சம், இனி அங்கனக்குள்ளே வந்து அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விட்டுறேன் அப்படின்வாங்க.
ஓகே. ம்.
அந்த ஆட்டோ போய் இவங்கள ஒரு ஆட்டோ அங்கே வருமா அப்படிலாம் கேட்குறது கூட இவங்களுக்கு இதாக இருக்கும். யாராவது ஒரு மச்சான் குழந்தை சின்ன பையன் யாராவது ஒரு பையனை கூட்டிகிட்டு போய் ஒரு ஆட்டோ மட்டும் என்னை பிடிச்சி ஏற்றி விட்டுரு அப்படிம்பாங்க. என்னென்னா இவங்களுக்கு போகணும், ஆனால் சரி நம்ம கிளம்பி போவோம், இந்த ட்ரெயினை பிடிச்சி போவோம் வருவோம் அப்படின்றதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், பயமாக இருக்கும். இல்லை ஒரு டிரைவரு காரு அதில் தான் போவாங்க.
ம். கொஞ்சம் கூச்ச சுபாவம்னு கூட வச்சுக்கலாம்ல?
ஆமாம், இவங்க வந்து தன்னிச்சையாக எந்த முடிவெடுக்கவோ முடிவெடுப்பாங்க, ஆனால் செயல்பட முடியாது.
ம். ஓகே. ம்.
அவங்களால செயல்பட முடியாது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா ரொம்ப வைராக்கியம் பிடிச்சவங்களா இருப்பாங்க.
ஓகே.
அதனால சிலர்கிட்டெல்லாம் பேச மாட்டேன்னு சொன்னால் வருஷக்கணக்காக கூட பேச மாட்டாங்க, நாள் கணக்காக சாப்பிட மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அப்படி வந்து அதுலெல்லாம் ஆட்கள் மிரண்டு போயிடுவாங்க. சில ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் மிரண்டே போயிடுவாங்க.
ம்.
ஐயோ வேணா சாப்பிடாம பட்னியாக கிடக்கா, அல்லது வந்து எங்கள் எங்கள் அம்மா கிட்ட பேச மாட்டேன்னுச்சு, ஏழு வருஷம் ஆச்சு நான் பேசலை.
ம். ம்.
சிலர் சொல்கிறாங்கல்ல, நான் வந்து இவரோட பைக்கில் நான் போனதே கிடையாது, ஏழு வருஷம் ஆச்சு, ஒரு நாள் இப்படி சொன்னார், நான் அதுக்கு பிறகு நான் அவர் கூட பைக்கில் ஏறுறதே இல்லைன்னு. இந்த மாதிரிலாம் ரொம்ப அசட்டுத்தனமான முடிவுகள் எடுப்பாங்க. ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான், நான் இனி அங்கே வரமாட்டேன், நான் போகமாட்டேன், நீங்கள் வேணால் போய்க்கங்க அப்படின்ட்டு வருஷக்கணக்காக அந்த மனசுக்குள்ளே அந்த வைராக்கியம் வச்சுருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அது நல்ல விஷயத்துக்கு வச்சுருந்தா பரவாயில்ல, சில நேரம் அந்த மனித உறவுகளை வந்து அதுக்கு பாதிச்சிரும்.
ம். ஓகே.
அப்படி ஒரு இது. அப்போது இவங்க வந்து நிறைய ஆசைப்படுவாங்க,
ஓகே. ம்.
செய்ய முடியாது, தனித்து செய்ய இயலாது. இவங்களுக்கு கூட ஒரு ஆள் துணை இருந்தால் தான் முடியும். இன்னொன்று வந்து அந்த மன உறுதி இவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஒரு ஏழையாக இருக்கிற ஒரு கணவனை கல்யாணம் பண்ணி கூட இவங்க பணக்காரன்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
அப்போ மிதுன ராசிக்காரங்க வந்து பணக்கார பொண்ணோ மாப்பிள்ளையோ தான் கட்டுவாங்க.
ம்.
ஏழையெல்லாம் கட்டி வாழ்க்கை கொடுக்க மாட்டாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவங்களை கட்டி வாழ்க்கை கொடுக்கறதெல்லாம் அவங்க லைஃப்பில் இருக்காது. அவங்க வந்து நம்ம வாழ்க்கையை ஒரே ஒரு வாழ்க்கை, இதில் போய் தியாகத்திலையும் தொண்டுலையும் ஊழியத்திலையும் நம்ம காலத்தை கடத்தக்கூடாது.
ம்.
யாரையும் ஏமாற்ற வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், திருட வேண்டாம், நம்ம வேலை பார்ப்போம், நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை நடத்துவோம்னு நினைப்பாங்க மிதுன ராசி. ஆனால் கடக ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
அப்போ வந்து கொஞ்சம் ஏழையாக இருந்தாலும் சரின்னு கல்யாணம் பண்ணி அவங்கள வந்து நல்ல அன்பாக நடத்தி அப்படி கொண்டு வருவாங்க. இல்லை ஒரு உடல் ஊனமுற்றவராக இருக்காங்க, இல்லை ஒரு வயோதிகராக இருக்கார் அப்படின்னா கூட சந்திரன் ராசிக்காரங்க கடக ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க.
ம். ம்.
கல்யாணம் பண்ணி அவங்களோட அவங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி எல்லாம் இவங்க வந்து ஒரு தியாகசீலராக இருப்பாங்க, ஒரு தாய்ப்பாசத்தோடு அணுகுவாங்க. என்ன இவங்ககிட்ட வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு முரட்டு பிடிவாதம் அல்லது ஒரு அசட்டு வைராக்கியம் இருக்கும், அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காம இருக்கணும்.
ம்.
இன்னொன்று, இது வந்து ஒரு தண்ணி ராசி இல்லையா, மகர விருச்சகத்துக்கு நல்லா செட் ஆகும்.
ம். ஓகே.
அதுவும் அந்த மாதிரின்றனால மகர விருச்சகத்துக்கு நல்லா செட் ஆகும்.
ரிஷபத்து கூட செட் ஆகும்.
ரிஷபத்துக்கு செட் ஆகும். ஏன்னா வாயே பேச மாட்டாங்க.
ம். ம்.
அந்த ரிஷபத்தை வந்து இவங்க ரொம்ப ரசிப்பாங்க. சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன்ல ரொம்ப ரசிப்பாங்க. அது பெண்ணோ ஆணோ, இந்த கடகம் வந்து ரொம்ப ரசிக்கும்.
ம்.
யாரா இருந்தாலுமே, இப்போ மகர ராசியா இருந்தாலும் ரொம்ப ரசிக்கும்.
ஓகே. ம். ம்.
விருச்சக ராசியினுடைய ஒரு ஒரு விதமான மௌனம், அந்த மௌனத்தை கூட அது வந்து கொஞ்சம் நெகட்டிவான மௌனமாக இருக்கும்.
மௌனம். ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, வெறுப்பு இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் மௌனமாக இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்ம நினப்போம், அவங்களுக்கு பிடிக்காமலே இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இந்த சந்திரன் ராசி கடக ராசி வந்து ரொம்ப ரசிக்கும்.
ம். ஓகே.
ஆனால் என்ன, இந்த ச சந்திரனுக்கும் சனிக்கும் ஒத்து வராது.
ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா சில நேரங்களில் வந்து மகரம் கடக ராசிக்காரங்க ஏழாம் பொருத்தமாக வரும். அவங்க சேர்ந்து வாழ்ந்தாலும் ஒட்டுதல் இல்லாமல் வாழ்வாங்க, பேசாமலே இருப்பாங்க, ஒரு வீட்டிலேயே இருப்பாங்க, பிள்ளையெல்லாம் பெற்று வளர்த்து ஃபாரின்க்கெலாம் அனுப்பிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ஒட்டுதலே இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி சிலருடைய வாழ்க்கை அமையும். வெளியிலேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியாது, உள்ளுக்குள்ளே அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி நாங்கள் மூணு மாதம்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும், அதுக்கு பிறகு எங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படின்ற அளவுக்குலாம் இருப்பாங்க.
ம்.
வெளியே தெரியாது.
சரி. ம்.
இது இந்த மகரம் கடகத்துக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். விருச்சிகத்தோடு வரும்போது வந்து விருச்சிகத்துக்காரங்க சில நேரம் கோவப்படுவாங்க, ரொம்ப கோவம் வந்து கடகராசிக்காரங்களை அடிக்கிறது வைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் கூட வந்துடும்.
கடகராசிக்காரங்க. ம். ஓகே. ம்.
அப்போ வந்து ஏன்னா இவங்க பேசவே மாட்டாங்க, பேசாமல் வைராக்கியமாக இருக்கும் போது விருச்சிக ராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே காயப்பட்டு காயப்பட்டு அவமானப்பட்டு அவமானப்பட்டு இவளை அடித்து கொன்னா என்ன அப்படின்ற அளவுக்குலாம் கூட கோபம் வந்துடும்.
ஓகே. ம்.
ஆனால் அவங்க அப்பவும் கூட அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை பெருசாக வச்சுக்கிட்டு சரி சாரி நான் இனி பேசுகிறேன், நம்ம வந்து சிநேகமாக நட்பாக இருப்போம் அப்படின்னு இறங்கி வரவே மாட்டாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படித்தான் இருப்பாங்க பெரும்பாலும்.
ம். ம்.
அது அது ரெண்டு ஒரு அந்த இது மாதிரி வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியும் அமாவாசை மாதிரி, அது அந்த ஏறி இறங்குது இல்லை சந்திரப்பிறை, அந்த மாதிரி தான்.
<laughs> ஆமா. ஆ. ம்.
ஒரு பக்கம் பார்த்தா அப்படியே தன்னையே வருத்தி எல்லாருக்கும் அந்த தியாக வாழ்க்கை வாழ்வாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படியே மண்டக்கணை ஏறி அந்த பௌர்ணமி அன்னைக்கு குதிக்கும்ல அந்த மாதிரி தைய தக்கான்ட்டு ஒரு அடமெண்ட்டாக இருப்பாங்க.
ம்.
த மோஸ்ட் அடமெண்ட் அப்படி இருப்பாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்குள்ள அந்த மூட் ஸ்விங்ஸ் நிறையா வரும் கடகராசிக்காரங்களுக்கு. அந்த வளர்பிறையில் ஒரு மாதிரி, தேய்பிறையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, அமாவாசை அன்னைக்கு ஒரு மாதிரி, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. இந்த மூட் ஸ்விங்ஸ் இவங்ககிட்ட இருக்கிறனால இவங்க தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க, வெளியில் தெரியாது.
ஓகே. ம்.
ஆனால் இவங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இப்போ மேஷராசி, விருச்சகம், அப்புறம் வந்து இது புதன் ராசி கூட அவங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க. கன்னியா ராசிக்காரங்க அவங்கெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் வந்து ரிஷபம் பதினொன்று, இந்த மூணு பதினொன்று ராசிகள் வந்து கொஞ்சம் நல்லா செட் ஆகும் இவங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி வந்து இவங்களோட இது வந்து ஒரு குழந்த மாதிரி, சில நேரம் பிடிவாதம் பிடிப்பாங்க, ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் பணிஞ்சு போயிட்டா அவங்க செட் ஆயிடுவாங்க நமக்கு அப்படின்ட்டு.
ம். செட் ஆயிடுவாங்க. ம்.
இந்த சந்திரன் ராசிக்காரங்க தொண்டு செய்வதில் தாய் மாதிரி இருப்பாங்க, ஆனால் அன்பை எதிர்பார்ப்பதில் குழந்தை மாதிரி இருப்பாங்க.
ஓகே. ஆ. ம்.
அதனால தான் அவங்க வளர்பிறை சந்திரன் போல எல்லாருக்கும் ஒளி கொடுக்குற பௌர்ணமி நிலா போல எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, வேலை செய்வாங்க. ஆனால் அந்த அமாவாசை மாதிரி இருட்டுக்குள்ளே போய் முடங்கிக்கிருவாங்க, வெளியே வர மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அப்படியே கம்முன்னு இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வாழ்க்கையே இருண்டு போன மாதிரி இருக்கும்.
ம்.
இப்படி வந்து இவங்களுக்குள்ள அந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், அவங்களுக்குள்ள அந்த கேரக்டர் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். திடீர்னு அவங்க வந்து ஒரு கோடீஸ்வரனுக்கு மனைவியாக இருப்பாங்க, அப்புறம் ஒரு நாள் அவரை விட்டுட்டு வந்து எங்கேயாவது ஒரு ஆசிரமத்திலேயோ எங்கேயோ போய் தங்கிக்கிடுவாங்க, ஒரு குடிசையில் இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அதனால இவங்களுடைய லைஃப்பில் வந்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இப்போ மிதுன ராசிக்கு அது இருக்காது, அவங்க ஸ்டெடி கோயிங்காக இருப்பாங்க.
ஓகே. ம்.
இவங்களுக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறனால இவங்களை வச்சு கொண்டு செலுத்துறது கொஞ்சம் கஷ்டம். எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ராசி தான், ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
அது வந்து இந்த அது என்னமோ சொல்லுவோமே, மதில் மேல் நடப்பது போல தான்.
இருக்கணும். ம். ஓகே. ம்.
அவங்க எப்போ இந்த பக்கம் வருவாங்க, எப்போ அந்த பக்கம் உள்ள மதில் மேல் பூனை மாதிரியான வாழ்க்கை தான். பட் இருக்கிறதுலே பெண்களுக்கு பெஸ்ட்டு ராசி சந்திரன், அந்த கடகராசி.
சந்திரன். ம்.
ஆண்களுக்குமே அது நல்லா இருக்கும். ஆண்களை வந்து கொஞ்சம் வசப்படுத்தி கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு துலா ராசி பெண்ணோ அல்லது கன்னியா ராசி பெண்ணோ இருந்தால் சந்திரன் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அம்மா பா பாசம் இருக்கும், அம்மா கொண்டு இருப்பாங்க, எதை எடுத்தாலும் அம்மாவை கேட்டு செய்வேன்னுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ சுகம்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொன்னால், இல்லை எங்கள் அம்மா இந்த மருந்தை குடிக்க சொன்னாங்கன்னா இந்த மருந்தை தான் குடிப்பேன்னுவாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் சில நேரம் ஒரு அசட்டு பிடிவாதம் பிடிப்பாங்க. அம்மா அப்புறம் கோயில், இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு பத்து நாள் நடந்தால் சரியாக போயிடும்னு இருக்காங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன், இப்படியே நோயை வந்து பெருசாக்கிடுவாங்க.
ம். Okay, okay.
அந்த மாதிரிலாம் சில குணங்கள் இருக்கும். அது வந்து கொஞ்சம் அவங்களுடைய அந்த மற்ற ரா லக்கணம் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து இந்த கடகராசி ஆணோ பெண்ணோ பெஸ்ட்டு,
ம். பெஸ்ட். ஆ.
பொறுமைசாலிகள், நல்ல உழைப்பாளர்கள், அடுத்தவங்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணக்கூடியவங்க. ஆனால் அவங்க வந்து நல்லவங்களுக்கு அதை செய்கிறாங்களா, நல்ல முறையில் அதை செய்கிறாங்களான்றதுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும்.
ஓகே. இப்போ இந்த கடக ராசிக்கு தனுசு செட் ஆகுமா மேம்? ஏன்னா தனுசு நிறைய ஏதோ ஒரு நெருப்பு ராசியாக இருக்கு.
எப்படி செட் ஆகும் சொல்லுங்க?
அதான் செட் ஆகாது.
இது தண்ணி ராசி, அது இது இது சந்திரன், அது குரு.
ஆமா, நெருப்பு. ம்.
நான் ஏற்கனவே உங்களுக்கு குரு சந்திரன் கதை சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இப்போ குருவும் சந்திரனும் பார்த்தால் நன்மை, ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடாது.
நன்மை. ஆ. ம்.
குருவும் சந்திரனும் நாலு ஏழு பத்தில் இருக்கணும், கேந்திரத்தில் இருக்கலாம், இல்லை ஏழுக்கு ஏழு பார்க்கலாம்.
ம்.
அப்படி அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்கும் போது குருவும் சந்திரனும் பார்க்கலாம். அது வந்து நல்லது. ஏன்னா குரு அருளை பெற்றுத்தரும்.
ஓகே. ஆ.
குரு அருள் இந்த மதிக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ இறை அருளால் நம்ம அறிவு வந்து நேர்மையாக செயல்படும், நல்ல விதமாக செயல்படும். அப்போ குரு வந்து நமக்கு அந்த வகையில் உதவும். ஆனால் குரு ராசிக்காரங்களை கொண்டு போய் கட்டி வச்சோம்னா இது குருத்துவம் பிடிச்சது, அது பொறுமையின் சிகரம்.
ம். ம்.
ஒருவேளை குரு ராசிக்காரவங்களுக்கு ராசி அதிபதி நல்லா இருந்து சந்திரன் பார்க்கக்கூடிய ஜாதக அமைப்புலேயே அப்படி இருந்துச்சுன்னா இந்த கடக ராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ம். ஓகே. ம்.
குரு சந்திரன் பார்வை இருந்தால் நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ கடக ராசிக்கு செட்டே ஆகாது அப்படின்னா தனுசு ராசியை சொல்லலாம். வேற ஏதாவது ராசி இருக்கா? கடக ராசிக்கு வந்து ஏதோ செட்டே ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி.
மேஷராசி
செட்டே ஆகாது.
பெரும்பாலும் செட் ஆகாது.
ம்.
ஆனால் இப்போ மேஷ ராசியிலேயே செவ்வாய் நீசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் நீசம் ஆகுது.
ம். ம்.
மேஷராசிக்காரங்களுக்கு கடகராசியில தான் செவ்வாய் நீசமாகுது.
அப்போ கடகராசிக்காரவங்களை மேஷராசிக்காரவங்களோட சேர்த்தா ஒரு வேலையும் நடக்காது.
இவங்களும் முன்னேற மாட்டாங்க, அவங்களும் முன்னேற மாட்டாங்க.
அதனால வந்து கூடுமானவரை நம்ம செவ்வாய் சந்திரன், எப்படி செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் வந்து நினைச்சதை செய்யக்கூடியவங்க. செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் யார் ஜாதகத்திலேயாவது இருந்தால் அவங்க நினைச்சதை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஓகே.
இன்னொரு பக்கம் சொன்னோம்னா, கொஞ்சம் நெகட்டிவாக சொன்னோம்னா இஷ்டத்துக்கு திரிவாங்கன்னுவாங்க.
ம்
அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மனசு போல யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, சமுதாயத்திற்கு கட்டுப்பட மாட்டாங்க. யாருக்கும்னா என்ன, சமூக விதிமுறைகளுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அவங்க மனம் போன போக்கில் எனக்கு இதுதான், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன். இப்போ வந்து நம்ம இந்த சந்திரனையும் இந்த செவ்வாயையும் இணைக்கிறோன்னு வைங்க, ரெண்டு பேருமே ஒன்று தெற்க இழுக்கும், ஒன்று வடக்க இழுக்கும்.
ம்
ரெண்டு பேருமே மனம் போன போக்கில் போகணும்னு நினைப்பாங்க. இவங்க மனசு போல் அவங்க நடக்க மாட்டாங்க, அவங்க செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதனால அதை வந்து கூடுமானவரை சந்திரன் ராசி பெஸ்ட்டுன்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து தான் சேர்க்கணும்.
ஓகே. இப்போ ஒருத்தர் வந்து கடக ராசியில இருக்காரு, தனுசு லக்னமா இருக்காரு, அவர் எப்படி இருப்பார் அப்போ? ஏன்னா குரு சந்திரன் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஒருத்தர் கடக ராசி, இப்போ கடக ராசி தனுசு லக்னமா இருக்கிறவங்க நல்லவங்களா இருப்பாங்க.
நல்லவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க.
ஓகே ஓகே,
அவங்களுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே நேர்மை, நன்மை, ஞானம் அப்படி இருக்கும்.
அப்படி இருக்கும். ம்
அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பிறருக்காக செய்கிறதா இருக்கும்.
ஓகே. ம்
பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த சந்திரன் ராசி மாதிரியே ஒரு தியாக ராசி. எப்படின்னா, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்சஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நர்ஸ் வேலை நல்லா செய்வாங்க.
ம்
ஒரு அருவருப்பு படாமல் ஒரு மலை ஜலம் அள்ளி போடுறது இதெல்லாம் கூட வயது வயோதிகர்களை பார்த்துக்கிறதுக்கு டே கேர் அதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு அந்த சைல்டு கேர் சென்டர்ஸில் நல்லா இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு தன்னை விட பெரிய ஆள்கிட்ட வேலை பார்க்குறது தான் பிரச்சனை.
ம்
தன்னை நம்பி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ வயோதிகர், குழந்தைகள், நோயாளிகள், இது இவங்களையெல்லாம் கவனிக்கிறதுக்கு தனுசு ராசி மாதிரி வேற ராசியே கிடையாது.
Okay okay.
இப்போ இந்த சந்திரன் ராசியும் எப்படின்னா, அதுவும் ஒரு ஊழியக்கார ராசி, அதுவும் எல்லாருக்கும் சமைச்சு போடுற ராசி. இன்னும் நல்லா சொன்னால் சமைச்சு போடுற ராசி சந்திரன் ராசி.
ம்
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா என்ஜிஓஸ் ஆரம்பிப்பாங்க.
ஓகே. ம்
அந்த மாதிரி வந்து ஒரு அனாதை இல்லம் அல்லது இந்த குழந்தைகளுக்கான இல்லம், முதியோர் இல்லம், இதெல்லாம் ஆரம்பித்து நடத்துகிற பேரை பார்த்தா ஒன்று தனுசு, ஒன்று சந்திரன் ராசியாக இருக்கும். இல்லைன்னா அவங்களே வந்து ஒரு சந்திரன் ராசியும் தனுசு லக்கணமுமா இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நல்ல செயல்திறன் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் பொது தொண்டுல இருப்பாங்க.
தொண்டில் இருப்பாங்க. ஸோ கடகராசியோட நட்பு எப்படி இருப்பாங்க மேடம்? அவங்க நண்பர்களாக இருந்தால் எப்படி இருப்பாங்க? கடகராசி நண்பர்கள்.
கடகராசிக்காரவங்களுக்கு நண் நண்பர்கள் ரிஷபராசி நண்பராக இருப்பாங்க.
ஓகே.
அவங்களால நிறைய சகாயங்கள் ஏற்படும். அப்புறம் கடகராசிக்கு வந்து துலாம் ராசி, ரெண்டுமே சுக்கிரன் தான். ஆனால் மூணு பதினொன்று ராசின்றனால அவங்களுக்கு சகாயங்கள், நட்பு, இப்போ யோகம், அதாவது ஆதாயம், லாபம், உபரி லாபம், இதெல்லாம் வந்து இந்த சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷனில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஆதாயம், ம்
என்னன்னா அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியம் ஏற்படும்.
கண்டிப்பா. ம்
சுக்கிரனோட சந்திரன் வந்து வசியமாகும். வசியமாகும்போது அவங்க நினைக்கிறது இவங்க செய்கிறது எல்லாமே வந்து இப்போ இந்த சுக்கிரனுடைய நடவடிக்கைகள் வந்து சந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ம்
அப்போ அவங்க அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இவங்க செய்வாங்க. இவங்க செய்கிறதெல்லாம் அவங்க மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இது ரெண்டும் இதில் வந்து கொஞ்சம் வயது வித்தியாசம் கூட இருக்கும்.
ம் ம்
ஒருத்தர் கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க இளைஞராக இருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கும். ஆனால் அதை பற்றி அது ரெண்டும் மேட்ச் ஆயிரும்.
மேட்ச்.
நட்பு ரீதியாகவுமே சேர்ந்து வேலை பார்க்குறது, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது.
ம்
ஒரு ஃபுட் ப்ராடக்ட் ஒன்று ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த சுக்கிரன் ராசிக்காரங்க சேல்ஸ் மேனேஜராக இருப்பாங்க, அந்த சந்திரன் ராசிக்காரங்க ஃபுட் ப்ராடக்ட் தயாரிக்கிறவங்களா இருப்பாங்க.
ம்
அவங்க தயாரித்து கொடுக்க கொடுக்க இவங்க விற்றுருவாங்க.
ஓகே. அந்த மாதிரி
அப்போ அந்த பிஸ்னஸ்க்கு வந்து ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கிறது, அப்படி இணைந்து செயல்படுறதுக்கு அது நல்ல மேட்சாக இருக்கும்.
நண்பர்கள் வட்டம் எப்படி இருக்கும் கடகராசிக்கு? நிறைய நண்பர்கள் இருப்பாங்களா இல்லை நண்பர்கள் அளந்து வச்சிருப்பாங்களா?
இல்லை இல்லை, நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் நிறைய பேர். யார்கிட்டையும் போய் ஒரு கல்யாணத்துக்கு போனால் ஒரு மூணு பேர் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. மூணு பேர் நம்பர் வாங்கிட்டு வந்து அப்புறம் வீட்டில் உட்காந்து அவங்ககிட்ட தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஒரு மூணு வாரத்துக்கு வண்டி அப்படியே ஓடும்.
ம்
அந்த மூணு பேருடைய குடும்ப கதையெல்லாம் கேட்டு அவங்களுக்கு இவங்க பொண்ணு பார்க்கறது, அவங்க பிள்ளைக்கு இவங்க வேலை பார்த்து தேடுறது, இந்த மாதிரி அப்படியே இதாயிருவாங்க, ஒன்று மண்ணாயிருவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க அவங்களுக்கு.
கடகராசிக்கு.
ஆமாம், ரொம்ப ஆத்மார்த்தமான நண்பர்களாக இருப்பாங்க. இந்த சேர்ந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்களே, சேர்ந்து ஃபாரின் ட்ரிப் போகிறது, இந்த டெம்பிள் விசிட் போகிறது, அந்த மாதிரியெல்லாம் இவங்க வந்து கொஞ்சம் பயணம் விரும்புவாங்க, ட்ராவல் பண்ண விரும்புவாங்க.
ஆமா. ம் ம் ம்
இந்த மாதிரி லேடிஸாக சேர்த்து வச்சுருப்பாங்க, இல்லை ஜென்ஸுனா ஜென்ஸாக சேர்த்து வச்சுருப்பாங்க. மற்றபடி தவறுகள் நடக்க வாய்ப்பில்லை. அந்த ஆண் பெண் அந்த மாதிரி தவறுகள்லாம் வந்து க கடகராசிக்கு நடக்க வாய்ப்பு கிடையாது. ரொம்ப அவங்கவுங்களா ஒரு செட்டு சேர்ந்து லேடிஸ்னால் லேடிஸு, ஜென்ஸுனா ஜென்ஸு, இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. கடல் கடந்து போகிறது, அந்த ஆறு, கடல், அந்த மாதிரியெல்லாம். இப்போ இந்த இந்த கும்பமேளாக்கெலாம் போயிருக்கிறவங்கள ஆட்கள் யாருன்னு பார்த்தா அந்த அந்த கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க.
ம் ம்
தண்ணி அப்படின்றது இந்த ட்ராவல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்கும். இப்போ ரிஷபராசி ட்ராவலே பண்ணாது, they don't like that.
okay. Ah
மேஷ ராசிக்காரவங்களுக்கு ட்ராவல்னால் அவங்கள தூக்கி கொண்டு போய் அந்த வீட்டில் அந்த ஊரில் விடணும்னு நினப்பாங்க.
ம்
அதனால அதுவும் நடக்காது. புதன் ராசிக்காரங்க நல்லா ட்ராவல் பண்ணுவாங்க. காற்று ராசி தானே, அவங்க அப்படி காற்றா பறந்து போயிடுவாங்க. நினப்பாங்க இந்த அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு உடனே ஃபோனில் அந்த அது இதுன்னு பார்த்து உடனே டிக்கெட் புக் பண்ணி ட்ரைங்கன்னு பறந்துடுவாங்க. தனியாகவே போவாங்க.
ம்
அவங்களுக்கு ரொம்ப ஆள்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க ஒரு பத்து பேர் ஆஸ் மெனி as possible சேர்ப்பாங்க.
ஓகே. ம்
ரெண்டு பேர் பேசுவாங்க ஃபோனில், போமா அந்த இது நல்லா இருக்குன்றாங்கன்னு பேசுவாங்க. அப்புறம் கட கட கடன்னு ஒரு வாரத்தில் பார்த்தா இந்த மொபிலைஸ் பண்ணுறது, ஆட்களை திரட்டுதல்ல கடகராசி ரொம்ப பெஸ்ட்டு.
ம் ஓகே.
அதனால எங்கேயாவது போகணும்னா உடனே அந்த புகுந்த வீடு டக்குன்னு மாமே மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு முப்பது பேரை கூப்பிட்டு ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி நல்ல ஈவெண்ட் மேனேஜர் அந்த ஃபேமிலியை அப்படியே கூட்டிக்கிட்டு போவாங்க. எல்லா இப்போ நவையான நவ திருப்பதி போவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுவாங்க.
ம்
ஒரு பெரிய வண்டி பிடிச்சி இருபத்தஞ்சி பேரையும் ஏற்றி அதுக்கு சாப்பாடு போக்குவரத்து எல்லாம் பிளான் பண்ணி நல்ல பிளான் ஈவெண்ட் மேனேஜர் வேலை பார்ப்பாங்க. டூர் கூட்டிகிட்டு போகிறது அதெல்லாம் நல்லா செய்வாங்க. ஃபேமிலியோடு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க, ஹஸ்பண்டோட தனியாக போகிறதுனாலும் அழகாக பிளான் பண்ணி. ஆனால் அவங்க வந்து நிறைய ரொமான்ஸ் எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
இப்போ போகிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு மலைப்பகுதி, ஒரு கடல் பகுதி, அங்கே ஒரு ரெசார்ட்டு, அங்கே வந்து இப்படி ஒரு இடம் இருக்கான் அங்கே போவோம், இந்த இடம் நல்லாயிருக்கும் இங்கே போவோம்னு அப்படியே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஒரு ஹனிமூன் ஸ்பாட்ஸ் மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க.
ம்
ஒவ்வொரு வருஷமும் ஹஸ்பண்டோட அந்த ஒவ்வொரு ஸ்பாட்டுக்காக போவாங்க.
ஓகே.
அவங்க அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும். ஒரு வாழ்க்கை அழகாக அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணணும், ஹஸ்பண்டோட போகணும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும், சொந்தக்காரங்களோட போகணும். அப்படி அந்த கடகராசி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப லைவ்லியாக இருப்பாங்க.
ஓகே.
கூடுமானவரை அவங்க வந்து கோவிச்சுட்டு அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது. ஒரு அசட்டு பிடிவாதத்தில் பேசாமல் பேசாமல் இருந்தால் கூட இப்போ இங்கே ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசவே மாட்டாங்கன்னு வச்சுக்கிடுவான்.
ம்
ஒரு பத்து வருஷமாக பேசலைன்னா கூட அந்த இருபத்தெட்டு பேருக்கும் கண்டுபிடிக்க முடியாது,
ம்
கண்டே பிடிக்க முடியாது. அவங்கள பார்த்தோன்னு முகத்தை திருப்புறதோ அப்படின்றதோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட அந்த வந்துட்டா பாரு அப்படின்னு சொல்கிறது எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க பேசலைன்றது அந்த நபர் கண்டுபிடிக்கிறதுக்கே மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும்.
ஓகே. ஆ ம்
இப்போ நம்மளை அவாய்ட் பண்ணுறாள்ல அப்படின்ட்டு அதுக்கே மூணு வருஷம் நாலு வருஷம் அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. சுற்றி இருக்கிறவங்களால யாராவது ஒருத்தர் சொன்னா தான் தெரியுமே தவிர அந்த மாதிரி பப்ளிக்காக எக்ஸ்பிளிசிட்டாக தன்னுடைய வெறுப்பு தன்னுடைய கோபதாபங்களை காட்டவே மாட்டாங்க. ஆனால் நல்ல ட்ராவல் பிளானர், நல்ல ஆட்களோட ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ரொம்ப சோஷியபிளாக இருப்பாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. இந்த ஒரு படம் உண்டு, எல்லா சுகாசினி நடித்தது. எல்லா வீட்டுக்காரங்களும் ரேஷன் கார்டு அது சொல்லும் போது ஜமுனா ஜமுனான்ட்டே வருவாங்க. என்னம்மா எல்லார் வீட்லேயுமா ஜமுனா இருக்குது அப்படின்னா, இல்லைங்க அவள் எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி தான்.
ம்
யாருன்னா அது ஒரு சோஷியல் சர்வீஸ். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க.
ஓகே.